இருக்கலாம். ஆனா ஒரு கடைக்கு போய் போட்டிருப்பாங்களா? மத்திய அரசு வியாபார சங்கம் முத முத போராடின உடனே மத்த சங்கங்களும் போராடிச்சு. ஆனா அந்த போராட்டத்தை நிறுத்தி வச்ச சாதனை எப்படி? பாராளுமன்றத்துல மதிப்பிற்குரிய நிர்மலா சீதாராமன் அவங்க வாயால இந்த இதை நாங்க நிப்பாட்டி வச்சிருக்கிற சாதனை. அதுக்கும் போராட்டம் யாருன்னா நம்மளுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனாலதான் இந்த சுனாமி நம்மளை சிறியாவர்களை அழிச்சிடக்கூடாதுன்னு தான் இந்த போராட்டமே. மதிப்பிற்கு அண்ணாச்சி ரத்னசாமி அண்ணாச்சி கூட சொன்னாங்க, நம்ம பொருளை இங்க எடுத்து போய் அமெரிக்கா கோடிக்கணக்கில் கொண்டு வராங்கன்னு. நம்ம தாமிரபரணி ஆத்து தண்ணி தான் கொக்கோ கோலா போகுது. நம்ம தாமிரபரணி தண்ணி தான் அவங்களுக்கு கோடிக்கணக்கில் போகுது. அதை மாத்தணுங்கிறதுக்காக தான் இந்த போராட்டம். நம்மளுடைய அதாவது தம்பி அருண் கூட சொல்லுவாப்புல, எங்க நாங்க திடீர்னு ஹோட்டல் எங்க சாப்பிட போனா கொக்கோ கோலா இருந்தா முதல் எடுங்கன்றுவாப்புல. அங்க கோழி சோடா இருக்கா? அந்த நம்ம சுதேசி இது, அந்த உணர்வு தான் நமக்கு. அந்த சுதேசி அதை வென்று காட்டணும். அதை நம்ம சாதிப்போம். அண்ணாச்சி தலைமையில பேச வாய்ப்பு அளித்து நன்றி.
அடுத்தபடியாக தென் சென்னை தெற்கு மாவட்ட தலைவர் கே கே நகர் தலைவர் பாசத்துக்குரிய நாகராஜன் அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம். விரைவில் முடிக்குமாறு என்கிறோம். அண்ணன் பேச ஆரம்பிச்சா ஒரு மணி நேரம் பேசுவார். தயவு செய்து சீக்கிரம் முடிச்சிருங்க.
தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் மாநில தலைவர் அண்ணாச்சி முத்துக்குமார் அவர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். 42 வருஷமா அண்ணாச்சி விட்ட சுதேசி மூச்சு காத்து இன்றைக்கு தான் ஒரு நம்ம பாரத பிரதமருக்கு முத முதல்ல சுதேசின்ற வார்த்தையை உச்சரித்ததே மோடியாக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். அதை நம்ம வரவேற்கிறோம். ஆனாலும் இந்த அமேசான், பிளிப்கார்ட், இந்த டிமார்ட் இது போன்ற அந்நிய கம்பெனிகளை தடை செய்யும் வாய்ப்பு மத்திய அரசுல இருக்கான்னு தெரியல. ஏன்னா இது எல்லாமே உலகத்தோடு இருந்தாலும் மோடிஜி அவர்கள் சுதேசி என்று சொன்னவர்கள் சுதேசி பொருட்களை சுதேசி வணிகர் கடையில் வாங்குங்கள் என்ற ஒரு உச்சரிப்பை கொண்டு வர வேண்டும். அது இப்போது நாம் இந்தியில் நடத்திய போராட்டம் அவர் காதுக்கு எட்டும் என்று நினைக்கிறேன். எனவே நிச்சயமா அதை செய்வார் என்று நம்புவோம். மேலும் இந்த கொக்கோ கோலா, பெப்சி இதுகளை நம்மளே நம்ம கடைகளை விற்காம தடை பண்ண பாருங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமா என் கடையில் விற்கிறதில்ல கொக்கோ கோலா, பெப்சி. ஏன்னா மற்றதெல்லாம் வேறு வழியில் மற்ற பொருளும் இந்த கொக்கோ கோலா, இது நம்ம கோல்கேட்டு, இந்த நெஸ்லே ஐட்டம் எல்லாமே இருக்கிறது பார்த்தீங்கன்னா 90% எல்லாமே வெளிநாட்டு கம்பெனி தான். அதெல்லாம் இல்லாமல் கடை காலியாக போயிடும். அதுக்காக வேறு வழி இல்லை. ஆனால் இருந்தாலும் கொக்கோ கோலா, பெப்சி என் கடையில் விற்கிறது இல்லை. அதே மாதிரி குர்குரே, இந்த கிண்டர் ஜாய், இந்த லேஸு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கடையில் தொங்க விடுறதே கிடையாது பார்த்துருங்க.
அவங்க வந்து கேட்பாங்க, இப்போ கேட்பாங்க கொக்கோ கோலா கொடுங்கன்னு கேட்பாப்புல. அதெல்லாம் விற்கிறது நான் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டேன், அதான் வெளிநாட்டு கம்பெனிலாம் விற்கிறது இல்லை அப்படிம்பேன். ஏன்னா கொஞ்சம் யோசிப்பான்னு நினைக்கிறேன். யோசிப்பான்ல, ஏன் விற்கிறது இல்லையா? கேட்பேன். என்ன விஷயம் என்னன்னா, அதெல்லாம் வெளிநாட்டு கம்பெனியாக விற்கிறது இல்லை, நம்ம நாட்டு பொருள் தான் இருக்குது, இந்த 10 ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் தான் இருக்குது அப்படின்னு நான் கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா ஜல்லிக்கட்டு நடந்து முடிஞ்ச உடனே அந்த கொக்கோ கோலா போராட்டம் ரொம்ப தீவிரமாச்சு. அந்த டைமில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக, ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நடந்தாலும் ஒரு 40%, 40-50% நடக்கணும். கொக்கோ கோலா ஏன் நடக்குது? இருந்தாலும் இதையும் நம்ம இது பண்ணணும்னா எல்லாமே முதல் ஆயுதம் நம்ம கையில் இருக்குது. நம்ம அந்த கொக்கோ கோலா பெப்சி அந்த ஐட்டங்களும் நம்ம கடையில் விற்கக்கூடாதுன்னு ஒரு கொள்கை முடிவாக இருக்கணும். ஒரு போர்டே தொங்க விடணும், கொக்கோ கோலா பெப்சி மற்றெல்லாம் விடுங்க, கொக்கோ கோலா பெப்சி நாங்கள் விற்கிறது இல்லை அப்படின்னு நம்ம கடைகளில் ஒரு போர்டு தொங்க விடுவோம். அதை நம்ம வழிமுறைப்படுத்துவோம். மற்றபடி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்றணும். இந்த ஆன்லைன் வர்த்தகத்தை ஒழிக்கணும்னா மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்ற வேண்டும். அந்த விழிப்புணர்வு வந்து ஆட்சியாளர்கள் செய்ய வேண்டும். எனவே மோடிஜி வாயிலிருந்து இந்த சுதேசி பொருட்களை சுதேசி வணிகர்கள் கடைகளில் வாங்குங்கள், வாங்கி உபயோகிங்கள் என்ற வார்த்தையை அவர் கண்டிப்பாக நிச்சயமாக சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தென் சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் சுப்புராஜன் அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை ஆர்ப்பாட்டம். அதாவது இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்குன்னா, ஆன்லைன்ல வாங்குறாங்க. ஒரு 10 ரூபாய் தயிரை கூட வந்து ஆன்லைன்ல வாங்குறாங்க. இது வாங்கக்கூட இது இங்க வாங்குறாங்க. இது ஆன்லைன்ல வந்து முதல்ல நாம எப்படி இருக்கணும்னா, நம்ம கடைக்காரங்க தயவு செய்து எல்லாருமே வந்து ஆன்லைன்ல எந்த பொருளையுமே வாங்கக்கூடாது அப்படின்னு நம்ம உறுதிமொழி எடுத்துக்கணும். இப்போ என் வீட்டு பக்கத்து வீட்டுலலாம் பார்த்தா இருக்க, நான் வந்து மிச்சர் கடை தான் வச்சிருக்கிறேன். ஆன்லைன்ல வந்து கொடுக்குறான், காரா பூந்தி மிச்சர் இது மாதிரி கொடுக்குறான். கொடுத்தா பார்த்தா அது வந்து எப்பயோ போட்ட பொருளை வந்து வாங்குறான். போட்டுட்டு உங்க கடையில் என்னைக்காவது ஒரு நாளைக்கு, எங்கெல்லாம் மாசத்துல ஒரு நாளைக்கு வந்து 50 ரூபா வாங்குவான். ஆனால் ஆன்லைன்ல வந்து 1/4 கிலோ வாங்குவான். அந்த பொருளை வந்து கொஞ்சமா கொஞ்சமா சாப்பிட்டுட்டு குப்பைக்கு தான் வரும். அதனால நம்ம இங்க வந்திருக்க எல்லாருமே நம்ம வியாபாரிங்க. நம்ம சங்கத்துல இருக்கிறவங்க எல்லாமே வியாபாரிங்க. ஒரு சில சங்கத்துல இருக்கிறவங்களாம் வியாபாரிகளே இல்லை, ஏதோ சங்கம் ஏதோ கோட்டருக்கும் பிரியாணிக்கும் வச்சுக்கிட்டு இந்த ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. நம்ம சங்கம் அப்படி இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு 150-200 பேர் வந்திருக்கோம்னா அத்தனை பேருமே கடைக்காரங்கள். எங்க வடபழனி வியாபாரி சங்கத்துல வந்து எங்க தலைவர் வந்து ஹோட்டல் வச்சிருக்காரு. 7 பேரும் ஊருக்கு போயிட்டாங்க, அதனால அவர் வரல. அதனால எங்க சங்க செயலாளர் முத்து வந்திருக்காங்க. எங்க சங்கத்தின் பொருளாளர் செல்வம், அவர் புதிய நிர்வாகி அவரு செல்வம், அவர் ஹோட்டல்லாம் வச்சிருக்காரு. அதனால வேலையாட்கள் விட்டு வந்திருக்காங்க. இன்னொன்று வந்து எங்க சங்கத்தின் ஆலோசகர் காசி விஸ்வநாதன் வந்திருக்காங்க. எங்க சங்கத்தில் நாங்கள் வந்து 10 பேர் வந்திருக்கோம். இந்த சங்கம் வந்து நல்ல சங்கம்.
எப்ப கூப்பிட்டாலும் சரி, எந்த நிமிஷம் 1 மணியா 2 மணிக்கா நம்ம தளபதிக்கு போன் பண்ணா போதும், அந்த நிமிஷமே வந்து அந்த இடத்துல நிப்பாரு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இருப்பாரு. ஒரே ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி கொடுத்தா போதும், தளபதி அவர்கள் அப்பமே வந்து நிப்பாரு. 2 மணி கூப்பிடுங்க, தளபதி வந்து நிப்பாரு. 1 மணி கூப்பிட்டாலும் தளபதி வந்து நிப்பாரு. இதுதான் உண்மையான சங்கம். மற்ற சங்கம் அப்படி இல்லை. தயவு செய்து சொல்றேன், இந்த சங்கத்துல இருந்தால் நல்லா இருக்கலாம், நாம் நல்லா வாழலாம், நன்றாக இருக்கலாம். என்ன பேச வாய்ப்பு இருக்கு. நன்றி.
ஒரே ஒரு நிமிஷம், ஒரு முக்கியமான ஒரு கருத்து மறந்துட்டேன். நம்ம தம்பி ஜெயபால் பேசும்போது சொன்னாப்புல, அதான் இந்த அமேசான், பிளிப்கார்ட், அந்த டிமார்ட், அந்த ஆன்லைனில் நம்ம வந்து ஒரு நாள் ஒரு பொருள் நம்மளே புக் பண்ணுவோம். அந்த பொருளை புக் பண்ணி நம்ம வாங்காமல் விட்டுருவோம், திருப்பி அனுப்பிச்சிருவோம். இது ஒரு நூதனமான போராட்டம். இது ஒருங்கிணைப்பாளர் ஆலோசனை செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்தபடியாக தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் மாநில பொருளாளர் பொன்னுசாமி அண்ணன் அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம்.
மைக் என்ன மைக் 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 கொடு கொடு கொண்டா கொண்டாங்க. எடுப்பு கரெக்டாக அனுப்புவீங்களா?
நிறைய பிடிக்கிறீங்க, ஆனா செய்தியே வர மாட்டேங்குது.
ஆரம்பிங்கண்ணா.
தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் சார்பில் இன்றைய தினம் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடக்குது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம், நாங்க ஒரு 40 வருஷமா சுதேசி சுதேசின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் தான் பாரத பிரதமர் அவர்கள் மக்கள் சுதேசி பொருளை உபயோகிக்கணும்னு வாய் திறந்திருக்காங்க. அது எங்க கோரிக்கைக்கு கிடைத்தது. நான் அந்நிய நாடுகளின் மீது 50% வரி விதித்ததினால் ஏகப்பட்ட வரி குவிந்து விட்டது. அந்த வருமானத்துல தனிப்பட்ட ஒவ்வொரு அமெரிக்கருக்கும் 1,17,000 ரூபாய் கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு பத்திரிக்கை பத்திரிக்கைக்காரங்க வந்திருக்கீங்களா தெரியல, இந்த பத்திரிகையில செய்தி வந்திருக்கு. நான் அந்நிய நாட்டை கசக்கி புழிந்து வரி வசூல் செய்ததினால் தலைக்கு 1,17,000 ரூபாய் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வருமானம் வந்துட்டு இந்த 3 மாசத்துல சொல்றாரு. அதை நீங்களும் கைப்பிடிக்கணும். இந்தியாவும் அந்நிய பொருளுக்கு 100% வரி விதிங்க. எல்லா பொருளும் நம்மகிட்ட இருக்க, நீ ஏன் பாமாயில இறக்குமதி பண்றா? இங்க நல்லெண்ணெய் கடலெண்ணெய் இங்க இருக்க. நீ ஏன் உள்ளூர் பொருளாதாரத்தை நீங்க வளர்க்கணும்னா அந்நிய பொருளை பயிற்சி கட்டிருங்க. அதுதான் பிரதமரை நோக்கி நாங்க இந்த பேட்டியை கொடுத்துருக்கோம், இந்த போராட்டத்தை நடத்துறோம். அதே போல உள்ளூர் வணிகர்களும் இன்னைக்கு அண்டை மாநிலத்துல இருக்குங்க. கேரளாவில் லாட்டரி சீட்டு இருக்கு, எல்லா மாநிலத்திலையும் பான் பராக் விற்கான், எல்லா மாநிலத்திலையும் என்ன கான்சு கல்லு கில்லு எல்லாம் விற்கான். தமிழ்நாட்டில் மட்டும் கொகைன் கஞ்சா அது கிடைக்கும். ஏன் அந்த 5 ரூபா, நீ 5 ரூபா பான் பராக்க ஓப்பன் மார்க்கெட்டில் விற்றா அவனுக்கு 10 ரூபாய்க்கு கிடைக்கும்ல. ஏன் 50 ரூபா கொடுத்து வாங்க மாட்டான்ல? ஒரு லாரி ஓட்டுறான், ஒரு வண்டி ஓட்டுறான், அவ்வளோ பேரும் யார் பான் பராக்கு போடாமல் இருக்கா? அதை ஏன் திருட்டுத்தனமாக வியாபாரம் பண்ண சொல்கிறான்? விற்காம இருக்குதா? எல்லா கடையிலும் விற்குது. 5 ரூபாய்க்கு கிடைக்க வேண்டிய பாக்கு 50 ரூபாய்க்கு கிடைக்கும். ஓப்பன் பண்ணி விட்டு போ. கேரளா லாட்ரி சீட்டு விற்காது, ஓப்பன் பண்ணிட்டு போ. என்ன கலாச்சாரத்தில் அப்படி மூடி மறைச்சு வச்சிருக்கிறீங்க? ஆக தமிழகத்தை மட்டும் ஏதோ ஒரு நோக்கத்தில் வஞ்சிக்கிறாங்க. இந்த மத்திய அரசை எதிர்த்து போராடுகின்ற இந்த போராட்டத்தில் மாநில அரசுக்கும் இங்கே இருக்கிற கோளாறுகளை நாங்கள் சுட்டி காட்டுகிறோம். தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை என்றும் சுதேசிக்காக இருக்கும். உங்க பத்திரிகைகளும் உங்க மீடியாக்களும் எங்களையும் கொஞ்சம் கவனிங்க. எல்லார் செய்தியும் வருது, எங்க செய்தியும் ஒரு 2 வார்த்தை எழுதினீங்கன்னா இப்படியும் ஒரு சங்கம் இருக்கு. இனி யாருக்கா தெரியுமாங்க? நான் 40 வருஷமா சங்கம் வச்சு, சும்மா சொல்லக்கூடாது, 40 வருஷமா சங்கம் நடத்துறேன். என்கிட்ட இருந்து தான் எல்லாரும் பிரிஞ்சு போனாங்க. என்னைய யாருக்கா தெரியுமா? எந்த செய்தியாளருக்காக தெரியுமா? ஆகவே எங்களையும் கொஞ்சம் பாருங்க உண்மையா. ஏன்னா அந்த வேவுசிய மாதிரி எங்களையும் அழிச்சிடாதீங்க. தன்னுடைய சொத்து சுகங்கள் எல்லாத்தையும் இழந்து சுதேசி சுதேசின்னு குரல் கொடுத்தவர் சிதம்பரனார். அவர் படிக்கிறதுக்கு அவங்க அப்பா தனியா பள்ளிக்கூடமே கட்டி கொடுத்தாரு. அந்த அளவுக்கு சுதேசி கொள்கை பிடிப்போடு தமிழ்நாடு வியாபார சங்கம் பயணிக்கிறது. எங்கள் கருத்துக்களை அரசு கவனத்திற்கும் மக்கள் கவனத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டிய கடமை பொறுப்புணர்வு உங்களுக்கும் இருக்கிறது. நன்றி.
அண்ணாச்சி, நீங்க வந்து இந்த வணிக தின மாநாட்டில் எப்பயுமே வந்து நீங்க கோரிக்கையெல்லாம் கொடுத்துருக்கீங்க. ஆனா இது வரைக்கும் அவங்க வந்து கொடுத்துருக்கீங்க, கூப்பிட்டுருக்குறாங்க.
அண்ணாமலை அப்புறம் அடுத்த கிரவுண்டுக்கு போயிட்டாரு.
ஆனா வந்து கோரிக்கை நிறைவேற்றவே இல்லையே.
நீ ஆத்துறதே இல்லையே, யாரும் ஆத்துறது இல்லை.
தமிழ்நாட்டில் ஒரு வன்னியர் அமைப்பு வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து என்ன எடுத்தாலும் தெரிவிச்சிருக்கிறாங்க தமிழ்நாடு.
இல்ல இல்ல, கலைஞர் வந்து முதலமைச்சரா இருக்கிற வரைக்கும் எல்லா அமைப்பையும் கூப்பிடுவாங்க. ஒரு பட்ஜெட் போடுறோம், ஒரு இது பண்றோம் அப்படின்னா கலைஞர் வந்து எங்களை கூப்பிடுவாங்க, நாங்க சொல்லுவோம். ஆனா இப்போ இருக்கிற அரசு அப்படி இல்லை. ஒரே ஒரு அமைப்பை மட்டும் உற்பத்தி பண்ணி வச்சிருக்காங்க. அது நல்லதோ கெட்டதோ அவங்க சொல்றதை கேட்கறாங்க. மற்றவங்கள அவங்க ரொம்ப கேவலப்படுத்துறாங்க. இந்த அரசு எல்லாரையும் கூப்பிடணும். எல்லாரும் என்ன இப்ப அவன் என்ன குரல் கொடுக்குறான்ப்பா, ஏதோ சத்தம் போடுறான், என்னன்னு கேளு அப்படின்னு முதலமைச்சர் சொல்லணும். எல்லாருக்கும் தானே முதலமைச்சர். அதான் தமிழக அரசு தவறான பாதையில போகுது. அதை உங்கள் மூலமா சுட்டிக்காட்டு.
ஓகேண்ணா.
எல்லா இடத்துல உட்காருங்க. இந்த முடிய சீக்கிரம் விரைவில் முடிஞ்சிடும். அடுத்தபடியாக தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் மாநில பொருளாளர் பொன்னுசாமி என்ன பேசுவாரு. தயவு செய்து இரண்டே இரண்டு நிமிடங்கள் சீக்கிரம் முடிச்சிடணும். மணி ஆயிடுச்சு. முடிஞ்ச பிறகு சாப்பாடு இருக்கு, சாப்பிட்டுட்டு எல்லாரும் கிளம்புங்க.
அனைவருக்கும் வணக்கம். வெளியூர்லேருந்து வந்த கோயம்புத்தூர் சங்கம் மாநில தலைவர், நெல்லை சங்கம், பொள்ளாச்சி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் அனைவருமே இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. ஏன்னா அண்ணாச்சி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னா கை கொடுத்து நிற்கிறீங்க பேர், அதுதான் வேணும் நம்மளுக்கு. ஏன்னா வந்து அப்பதான் நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், எல்லாத்துக்கும் தெரிய வரும். இதை பேசிடுறேன். அதனாலதான் நம்ம வந்து ஒற்றுமையா இருக்கணும்னா நம்ம செய்யற செயல் எல்லாம் மத்திய அரசுக்கும் போகும், மாநில அரசுக்கும் போகும். உண்மையாலுமே வந்து இது நல்ல ஒரு மிகச்சிறந்த ஆர்ப்பாட்டம் இந்த பண்ணுது அமேசான் இதை எதிர்க்கிறது. ஏன்னா இதனால நம்ம பிள்ளைகள்லாம் எவ்வளவு சோம்பேறி ஆகுறாங்களோ உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ தெரியல, நல்லா தெரிஞ்சுங்க. நம்ம பிள்ளைகள்லாம் ரொம்ப சோம்பேறி ஆக்கிட்டு இருக்கோம். நம்மெல்லாம் வாழும்போது நம்மெல்லாம் சைக்கிள்ல போய் ஒரு கடைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வருவோம் வீட்டுக்கு. ஆனா நேத்தி அறுவடை பண்ணியிருப்பாங்க, இன்னைக்கு நம்ம கையில கிடைக்கும். ஆனா அமேசான்ல அது மாதிரி கிடைக்குமா? ஒரு வாரம் இருக்கும், இல்ல ஒரு மாசம் இருக்கும், அதுக்கப்புறம் தான் வருது. அது சத்து உள்ள உணவும் கிடையாது. அது எவ்வளவு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு கொண்டாந்து கொடுக்குறாங்கன்னு தெரியாது. இன்னைக்கு போன் இருக்கிறதுனால நம்ம பசங்கெல்லாம் வந்து போன்லேயே பண்ணிட்டு வெளியே கூட போகாம இன்னைக்கு விளையாட்டெல்லாம் மறந்து போச்சு எல்லாத்துக்குமே. பம்பரம் விளையாட்டு, கில்லி விளையாட்டு, இது எல்லாமே மறந்து நம்ம பசங்களை நம்ம தான் சோம்பேறி ஆக்கிட்டு இருக்கோம். போனை வச்சோன்னா ஏதோ ஒண்ணு வேணும், ஒரு பேனா வேணும்னா கூட பசங்க என்ன பண்ணுது, அமேசான்ல வாங்குது, பிளிப்கார்ட்ல வாங்குது. ஒரு பேனா 10 ரூபா பேனா பக்கத்துல அண்ணாச்சி கடையில போய் வாங்க முடியாதான்னு அது வாங்குது இப்ப பிளிப்கார்ட்ல இதுல போயிட்டு. அப்ப யார் நம்ம பசங்க நம்ம சோம்பேறி ஆக்கிட்டு இருக்கோம். அது வந்து எதனாலதான் அந்த அரசாங்கம் விடுறதுனால தான் அந்த பிளிப்கார்டு அமேசானை வந்து ஸ்டாப் பண்ணாதான் நம்ம எல்லாமே சுறுசுறுப்பாக இருப்போம், ஆரோக்கியமா இருப்போம், நம்ம பொருளாதாரத்துல மேல் நோங்கி இருப்போம். எங்கேயோ இருக்கிறான், ஒரு ஆப்பை கண்டுபிடிச்சிட்டான், நம்ம ஊர் மக்களையே அதுல வேலை செய்ய வைக்கிறான், நம்ம ஊர் மக்கள்கிட்டயே அதுல பைக் கொடுத்து பயன்படுத்துறான். நம்ம ஊர் மக்கள்கிட்ட இருந்து அவன் சம்பாதிக்கிறான். எங்கேயோ இருக்கிறான் அமெரிக்கா, அவங்க கொட்டுது காசு பிளிப்கார்டு, அவன் பாட்டுக்கு இருக்கிறான். ஆனா நம்ம ஊர் ஆளுங்க வேலை வாங்கிட்டு இருக்கிறான். இது உண்மைதான் இது. ஏன்னா நம்மள வந்து வெள்ளை அண்ணன் தம்பி சொன்ன மாரி வெள்ளையனை வந்து நம்மள சுடல, நம்மளே தான் சுட்டுக்கிட்டோம். ஆனா உண்மைதான். ஏன்னா வெள்ளையர்கிட்ட யாரு வேலை செஞ்சு, நம்ம ஆளுங்க தானே வேலை செஞ்சாங்க, அவனா வாரான். இப்ப ஆங்கிலோ இந்தியன் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சா எப்படி ஆங்கிலோ இந்தியன் வாரான்? யாருக்காவது தெரியுமா ஆங்கிலோ இந்தியன்னா யாரு என்னன்னு தெரியுமா? தெரிஞ்சுக்கங்க. ஆங்கிலோ எப்படின்னா வெள்ளைக்காரன் இங்க வாரான், வந்தோடனே அவனுக்கு கல்யாணம் பண்றதுக்கு இங்கே இருந்து அங்க போறான். அது ஒரு மாச காலம் 3 மாச காலம் ஆகும் கப்பல்ல போறதுக்கு. அப்ப அவங்க கப்பல்ல போறதுக்கு அவங்க 3 மாச காலம் ஆகுனால அவங்களால பண்ணிட்டு வர முடியாது. இங்க இருக்கு இந்திய பெண்களை கல்யாணம் பண்றாங்க.
அந்த கல்யாணம் பண்ணி பிறக்கிற குழந்தைக்கு தான் ஆங்கிலோ இந்தியன் வச்சிருக்காங்க, எல்லா சலுகையும் கொடுத்துருக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரியும் ஆங்கிலோ இந்தியன் எப்படி. ஏன்னா எங்க சைடு மாதவரம் சைடுல நிறைய பேர் இருக்காங்க இங்க ஆங்கிலோ இந்தியன், அவங்க இடம் அவங்க சொத்து நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து இது தடை இல்லைன்னா நம்ம வரும் காலத்தை நம்ம பசங்களை ரொம்ப சோம்பேறி ஆக்கிட்டு உடல் ஆரோக்கியம் குறைஞ்சிரும். இப்ப நம்ம வந்து எப்படி பார்த்தாலும் 80-90 வயசு வாழ்றோம்னா நம்ம பசங்களை 60-70 தாண்டறதே கஷ்டம். ஏன்னா உடற்பயிற்சி கிடையாது இன்னைக்கு. எல்லாத்தையும் ஒரு பொருள் வாங்க பக்கத்து கடைக்கு பொருள் வாங்க போன கூட நடந்து போய் வாங்கினா ஒரு ஆரோக்கியம் இருக்கும். ஒரு டாக்டர் சொல்றாரு, நீ ஆரோக்கியமா இருக்கணுமா, உன் வீடு ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி இருந்தா ஒரு பஸ் ஸ்டாண்டு முன்னாடி இறங்கி நடந்து போ, ஆரோக்கியமா இருப்ப. நீ கார்ல இருக்கியா முன்கூட்டியே சந்தில இறங்கிட்டு நீ போப்பான்னு சொல்லிட்டு நடந்து போ, 1 கிலோமீட்டர் நட, இப்படி நடந்து நடந்து பழகு, நீ ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்றாரு ஒரு டாக்டர் சொல்றாரு. அதே மாதிரி நம்ம இந்த இன்னைக்கு வந்து இந்த பிளிப்கார்டு அமேசான் நம்ம எதிர்த்து ஸ்டாப் பண்ணலன்னா வருங்காலத்துல நம்ம பிள்ளைகள்லாம் சோம்பேறி ஆக்கிடுவோம். நம்மளுக்கு நம்ம மாரி கடைங்க சுயமா இருக்கிறவங்க சுதேசி வணிகம் பண்றவங்க ரொம்ப கம்மியாயிடும். ஏன்னா சுதேசி இல்லாம எங்கேயோ இருக்கும் லூலு மார்க்கெட்டு, எங்கேயோ இருக்கும் பெரிய பெரிய நிறுவனம்லாம் வந்து பக்கத்துல 10 கடை இருக்கும், இந்த தெருக்கு ஒரு கடை, அந்த ஒரு தெரு கடை, மொத்தத்தையும் ஒத்தையா வந்து அடிச்சுட்டு போயிடுவான். மால் திறந்துருவான். எங்க மாதவத்தை ஒரு மால் திறந்துட்டான். மால் திறந்த ஃபர்ஸ்ட் ரிலையன்ஸ் இருந்துச்சு, இந்தாண்ட வந்து அது என்னப்பா டிஆர் டிமார்ட் பார்த்தா கூட்டம் அலை மோதுது. அப்ப கேட்கிறேன், ஏன்பா இங்க இருக்க பக்கத்துல அண்ணாச்சி கடைங்கெல்லாம் வாங்காம அங்க போய் வாங்கினா அங்க கம்மியா கிடைக்கும். அவங்களுக்கு தெரியுமா கம்மியா கிடைக்கணும்? ஒரு பொருள்ல கம்மியா காட்டுவான், அதை கண்ணுக்கு தெரிற பொருளை கம்மி கம்மியா காட்டிடுவான். ஆனா கண்ணுக்கு தெரியாத பொருளை விலை வச்சு அவன் வாங்கிடுவான். அது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அதனால அமேசானை எதிர்க்கிறதுக்கு இந்த நல்ல ஆர்ப்பாட்டம். இதே மாதிரி இந்த நம்ம பேசுற பேச்சு வந்து மாநில அரசுக்கு போச்சு. இன்னைக்கு ஒரு சங்கம், தமிழ்நாடு வியாபார சங்கம் வந்து இன்னைக்கு சென்னையில வந்து அமேசானை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காங்கன்னா நியூஸ் போச்சுன்னா, IAS report போச்சுன்னா நம்மளுக்கு வெற்றி தான். இதுவே வெற்றி தான். ஏன்னா இன்னைக்கு இவ்வளவு நேரம் நடந்துட்டு இருக்கு, இன்ன வரையும் போகாமலாம் இருக்காது, போயிருக்கும். அதனால எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கும் நான் என் கருத்தை கேட்டதுக்கும் நன்றியை தெரிவிச்சு வணக்கம்.
தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை அண்ணாச்சி முத்துக்குமார் அண்ணாச்சி அவர்களே, அண்ணன் கேசிராஜன் அவர்களே, பொன்னுச்சாமி கோவை, மயிலாப்பூர், செங்கல்பட்டு தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை இந்த அதுக்கப்புறம் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சங்கத்தை உருவாக்குனது நம்ம தான். அப்பெல்லாம் கொடியில ஏது, இப்பதான் எல்லாம் நம்ம கொடி நம்ம கொடின்றாங்க. தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையாக நம்ம கொடி எப்பயுமே நம்பர் வெற்றி தான், நம்பர் 1 தான். ஜெயஹிந்த்.
ஆர்ப்பாட்டம் நல்லபடியாக முடிவிட்டது. வந்திருந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி. இப்ப ஒரு சிறிது பேட்டி, இந்த பேட்டி முடிந்தவுடன் தேசிய கீதம் முளைக்கும். அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்திவிட்டு உணவு அருந்திப் போலாம். நன்றி.
தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை
ஓகேங்க.
தேசிய நம்ம பாட்டலாமா?
Ready sir.
Tamil Nadu வியாபாரி சங்க பேரவையின் சார்பில் இன்றைய தினம் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் நடத்துகிறோம்னா, நம்ம தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையுடைய கொள்கையே சுதேசி பொருளாதார கொள்கை. நாங்களும் கிட்டத்தட்ட 30-40 வருஷமாக சுதேசி பொருளாதார கொள்கையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். யாருமே இது வரைக்கும் செவி சாய்க்கலை. ஆனால் இந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்பு பாரத பிரதமர் அவர்களே சுதேசிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி சுதேசி பொருளாதாரத்தை வளர்க்கக்கூடிய அளவிற்கு மக்கள் தயார் நிலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அது முழுக்க செயல்படணும்னா அந்த சுதேசி வழியை அடைச்சி வச்சிருக்கிற இந்த அமேசான், பிளிப்கார்ட் போன்ற நிறுவனங்களை அப்புறப்படுத்திடணும். இன்னைக்கு ட்ரம்ப் சொல்லிடுறாருல்ல, அமெரிக்காவில் எல்லாரும் 50% வரி கட்டு அப்படின்னு சொல்றாரு. வரி கட்டுனா, வரி வசூல் பண்ணா. ஆனால் இன்னைக்கு என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, பத்திரிகையில் வந்திருக்கு, நான் உலக நாடுகளை கசக்கி பிழைந்து வசூல் செய்த வரி பணத்தை எனது மக்களுக்கு 1,17,000 ரூபாய் தனிப்பட்ட முறையில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு பத்திரிகையில் வந்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே சொன்னார்ல பிரதமர், இந்த இந்திய நாட்டின் பணத்தை அந்நிய நாட்டில் பதுக்கி வைக்கிற பணத்தை ரெக்கவர் பண்ணா ஒவ்வொருத்தருக்கும் தனிநபருக்கு 15 லட்சம் ரூபாய் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும்னு சொன்னார் இல்லையா? ஆனா ட்ரம்ப் அதை நடைமுறைப்படுத்திட்டார். ஒரு ஆளுக்கு 1,17,000 ரூபாய் நான் போட போறேன் பேங்க்லன்ட்டார். அதை செயல்படுத்த பொருளாதாரத்தை பலமாக்குறதுக்கு ட்ரம்ப் அவர்களும் செயல்படணும், நம்ம மோடி அவர்களும் செயல்படணும். வெறும் அறிக்கை சோறு போடாது, செயல்படுத்தணுங்கிறத சுட்டி காட்டுறதுக்கு தான் எங்க போராட்டம். அது கூட இந்தியில முழங்கியிருக்கோம் வந்து நீங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்தியிலே சொல்லியிருந்தோம். ஏன்னா அவருக்கு கேட்கணும், நீ பிரதமருக்கு கேட்கணும், நீ அதை செயல்படுத்துவதற்கு தான் இது சுதேசி பொருளாதாரத்தை தலைக்க செய்வதற்கு தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை முன்னிலை.
தமிழ்நாடு அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை?
தமிழ்நாடு அரசுக்கு தான் இப்போ ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்க ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கலாம். என்ன செய்யலாம்னா, இந்த கும்மிடி பூண்டியை தாண்டோன்னா ஆந்திரா, இந்த பக்கம் நாகர்கோயிலை தாண்டோன்னா கேரளா, எல்லா மாநிலத்திலையும் லாட்டரி இருக்கு, எல்லா மாநிலத்திலும் பான்பராக்கு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை. எல்லா மாநிலத்திலும் 10 ரூபாய்க்கு கிடைக்கிற பான்பராக்கு தமிழ்நாட்டில் 80 ரூபாய்க்கு விற்கான். ஆமாம், ஏன்னா திருட்டு, இருட்டு உலகில் திருட்டு வியாபாரம், அது தமிழ்நாடு அரசு காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. ஆனால் பெரிய விஐபி கிட்டலாம் கொகைன் கிடைக்குது, கஞ்சா கிடைக்குது, எல்லா போதையும் கிடைக்குது. ஒரு லாரி டிரைவர் போடுற ஹான்ஸு கிடைக்க மாட்டேங்குது. கிடைக்கணும்னா 100 ரூபா கொடுக்க முடியுது. அது தமிழ்நாடு அரசு காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் சிந்திக்கணும். நன்றி.
அடுத்தபடியாக தேசிய கீதம்.